ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்னைக்கு பிக் பாஸ் ரொம்ப சூப்பராக போச்சு. அண்ணன் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து ஃபேஸ்க்கு நேராகவே டக்கு டக்குன்னு சொன்னார். ஸோ இந்த ஷீல்டு அந்த விஷயம் ரொம்ப நல்லா இருந்தது. அதில் போயிட்டு அரோரா அவரை பயங்கரமாக போட்டு கலாய்ச்சி எடுத்தாங்க. ஸோ ஒரு ஒரு விஷயமும் சூப்பராக பண்ணாங்க இந்த வாட்டி. அப்புறம் இன்னும் இந்த எபிசோட ஹைலைட் வந்துட்டு நடிப்பு அரக்கன் வாட்டர்மெலன் ஸ்டார் வெளியில் போயிட்டாரு. அவருக்கு பதிலாக இப்போ நடிப்பு அரக்கன் சபரி அவர்கள் உருவெடுத்திருக்காரு. ஸோ ஆமாம், நடிப்பு அரக்கன் மிஸ்டர் சபரி அவர்கள் வந்து இப்போ உருவெடுத்திருக்காரு. அவருடைய நடிப்பு, அந்த அரக்கன் நடிப்பை காமிச்சு எல்லாரையும் அழுகிற மாதிரி அழுகிற மாதிரி எல்லாம் கதறி விட்டு ஒரு மாதிரி சவுண்டெல்லாம் கொடுத்து எஃபெக்ட் கொடுத்து அப்புறம் அந்த சிரிச்ச முகத்தோட அம்மா எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சூப்பராக நடித்தார். அது நல்லா இருந்தது. அப்புறம் பாரு, வழக்கம் போல் பாரு வந்து சப்போர்ட்டும் இருந்தது, போட்டு வறுக்கவும் செஞ்சுருந்தாங்க. But always Paru is the power, பவரான ஒரு பொண்ணு, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அண்ட் எஃப்ஜே அவரை மட்டும் ஏன் வாரம் வாரம் தாளிக்காமல் விட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு எனக்கு மனசில் குறையாவே இருக்குது. விக்கல்ஸை போட்டு நல்லா தாளித்து எடுத்தாங்க, நல்லா இருந்தது. அவர் பண்ண தப்பாலாம் ரியலைஸ் பண்ணுவார்னு பார்க்குறேன். ஆனால் அவர் ரியலைஸ் பண்ணவே இல்லை. இன்னுமே வந்துட்டு அவர் ஏதோ சபரி அழுகும்போது விக்கல்ஸோட மெயின் வாய்ஸ் எப்படி இருந்ததுன்னா, எப்பா இது உலக நடிப்புடா சாமி அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அண்ட் கனி அவர்களுமே வந்து ஒரு மாதிரி ஐயோ நல்லா விடுங்க விடுங்கன்ற மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் இந்த எபிசோடு வந்து டாப் டக்கராக இருந்தது. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக பார்த்தேன். அப்புறம் பாரு பிரஜன் அவர்கள் வந்து நான் மிரர் மாதிரி இருப்பேன் அப்படின்லாம் சொன்னார், இவர் சார் சொன்னார். அப்புறம் சாண்ட்ரா அவர்களும் ஒரு ஸ்டோரி சொன்னாங்க அந்த ஷீல்டு டாஸ்க்கு போது. அண்ணன் விஜய் சேதுபதி அவர்களுமே ஒரு சூப்பர் விஷயம் சொல்லியிருந்தாங்க. எங்கே எஸ் சொல்லணுமோ அங்கே எஸ் சொல்லுங்க, எங்கே நோ சொல்லணுமோ அங்கே நோ சொல்லுங்க. ஸோ இது எல்லாருக்குமே பொருந்தும். நானும் ஆரம்ப காலத்தில் நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க ஒரு விஷயம் சொல்லும்போது எஸ்ன்னு சொல்லிடுவேன். ஆனால் அது முடியாமல் நான் பண்ணுவேன், பிடிக்கவே பிடிக்காது, ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து இனிமேல் தவிர்த்துக்கிறது நல்லது. ஸோ இந்த இடத்துல அவர் சொன்னும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது கேட்கும்போது நல்லா எல்லாருக்கும் இது தெரிஞ்சுக்கணும். ஸோ அது நல்லா இருந்தது. அப்புறம் அண்ட் வாட்டர்மெலன் ஸ்டார் அவர் என்னதான் கோமாளித்தனம் நிறைய பண்ணியிருந்தாலும் இத்தனை நாள் எல்லாருமே என்டர்டைன் பண்ணது அவர் தான். அவர் போனது வருத்தமாக இருந்தது. அண்ட் டேஞ்சர் ரவுண்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரம்யா, கனி அண்ட் அரோரா அவங்க தான் வெளியில் போயிருக்கணும். ஆனால் வாட்டர்மெலன் ஸ்டார் வெளியில் போயிருக்காரு. அது ரொம்ப கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. பட் அவர் சந்தோஷமாக போயிருக்காரு. இதுக்கு முன்னாடி போனவங்க எல்லாரும் அழுதுட்டு ஒரு மாதிரி போனாங்க. ஆனால் இந்த வாட்டி அவர் வந்து ரொம்ப ஹாப்பியாக போனார். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பிக் பாஸ்மே அவர் கொஞ்சம் லைட்டாக கலாய்ச்சி அனுப்புனாங்க. ஸோ இன்னைக்கு ஓவரால் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்ட மாதிரி.
நல்லா இருந்தது இன்னைக்கு எபிசோடு. அப்புறம் யாரை பற்றி நான் பேசணும்னு நினச்சேன், கனி அவர்களை வந்து சார் நல்லா தாளிச்சு எடுத்தாங்க. நான் சொன்னேன் இல்லையா, அவங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். கனி அவர்களுக்கும் பார்வதி அவர்களுக்கும் வெளியில ஏதோ குக் வித் கோமாளியில தான் நான் நினைக்கிறேன் ஏதோ நடந்திருக்கு. ஸோ அதை தான் வச்சு இங்கே வன்மத்தை தீர்க்கிறாங்க. சபரி அவர்களுக்கெல்லாம் தெரியாமலாம் பண்ணல, எல்லாம் தெரிஞ்சுதான் பண்ணியிருக்காரு. ஆனால் இங்கே வந்து ஏதோ நான் பண்ணிட்டேன், ஏதோ அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி அழுத ஒரு ட்ராமா போட்டுட்ருக்காரு. அண்ட் விக்கல்ஸ் அவர்களும் நான் ஒரு வெப்சீரிஸில் பார்த்தேன், பாரு அவர்களும் விக்கல் அவர்களும் சேர்ந்து ஏதோ பண்ணியிருக்காங்க, ஒரு வெப்சீரிஸ் நடிச்சிருக்காங்க. ஸோ ஒருவேளை அவங்களுக்கு அங்கே ஏதாவது ஃபைட் நடந்திருக்கலாம், அதை வச்சு இங்கே வஞ்சம் தீர்க்கிறாங்களோ அப்படின்ட்டு எனக்கு தோணுச்சு. அண்ட் கானா வினோத் அண்ணா எப்போவுமே ஸ்கோர் பண்ணுறாரு, சூப்பராக பண்ணார். ஆனால் இப்போ வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து நிறைய நிறைய இடத்துல வாய் விடுறதுக்கு ரீசனே வந்து வினோத் அண்ணா தான். அவர் டிகர் பண்ணும்போது தான் உள்ளேருந்து எல்லாம் வெளியில் வந்தது. அண்ட் திவ்யா அவங்க பெருசாக ப்ளே பண்ணதை நாங்கள் இன்னும் பார்க்கல. ஸோ இவங்க ஏதோ வந்து இருக்காங்க, ரொம்ப பேசினா எல்லாருமே நம்மளை வந்து எலிமினேஷன் பண்ணிடுவாங்க, நமக்கு ஓட் பண்ணிடுவாங்க தப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அமைதியாக இருக்காங்களோன்னு தோணுது. அண்ட் அமித் அவருமே இவங்க வைல்ட் கார்டாக போய் என்ன பண்ணுறாங்க அப்படின்ற உண்மை தெரில, உள்ளே போய் குழப்பி விட்டாங்க. பட் ஓகே, இந்த வீக்கில் அவங்க என்னென்னலாம் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஆல்வேஸ் பாரு சேதுனாவே வந்து ஒரு இடத்துல சொன்னார், அது ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்ச கண்டஸ்டன்ஸ் வந்து பாரு தான். பாரு, சுபிக்ஷா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கண்டஸ்டன்ட். சுபிக்ஷா வின் பண்ணால் I am so happy. And Subiksha win பண்ணால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். பாரு வின் பண்ணாலும் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அப்புறம் எஃப்ஜே வந்து ஒரு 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 ப்ளே ஒன்று பண்ணோம், நான் பண்ணேன்னு சொன்னார். நல்ல வேளை சேதனா ஸ்டேஜ்லேயே இருந்தாங்க, நீங்கள் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டார். அப்புறமா தான் சுபிக்ஷா சொன்னாங்க, அது நான் பண்ண ஒரு ப்ளே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இன்னைக்கு எல்லாமே வந்து அங்கங்கங்க அப்பப்போ சாட்டையில அடிக்கிற மாதிரி டப்பு டப்பு டப்புன்னு அடித்தார், பட்டாசா வெடிச்சு சதறிச்சு. இன்னைக்கு பிக் பாஸ் ரொம்ப நல்லா இருந்தது. லாஸ்ட்ல நடிப்பு அரக்கன் உங்கள் சபரி இன்று முதல் நடிக்க ஆரம்பித்து விட்டார். நாளையிலிருந்து சபரியின் அசுர சாரி நாளை முதல் சிரிக்கிறதுல எனக்கு வந்துருச்சு. நாளை முதல் அசுரத்தனமான நடிப்பில் உங்கள் சபரியின் நடிப்பு நாடகம் அரங்கேறப் போகிறது. நாளைக்கு நம்ம எல்லாரும் பார்ப்போம், ஓகேவா? இன்னைக்கு நான் இதோட கிளம்புறேன். பட் ரிவ்யூ கிடையாது, நான் உங்களில் ஒருத்தியாக பார்த்து ஒரு ஆதங்கத்தை சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு யாரையாவது பிடிச்சிருந்தா நீங்களும் அவங்களுக்கு வீடியோ போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு பாரு அண்ட் சுபிக்ஷா ரொம்ப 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 பிடிக்கும். ஸோ அவங்களுக்காக நான் பண்ணுறேன். And Vinod Anna also, Vinod Anna also. So உங்கள் 3 பேரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபைனலில் இந்த 3 பேர் நின்னாங்கன்னா I am very happy, I am very happy அந்த 3 பேருக்குமே.
எல்லாருமே வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஓட்டுன்றது நம்ம எல்லாரோட ஒரு பெரிய பவர். அதை வந்து சரியான ஆளுக்கு சரியான இடத்துல சரியாக செலுத்துனா தான் நம்ம சரியான ஆளை சூஸ் பண்ண முடியும். ஸோ நல்லா யோசித்து பார்த்து ஓட் போடுங்க. எல்லாருமே ஒருத்தர் பேர் சொல்கிறாங்கன்றதுனால எல்லாருமே அங்கே போகாதீங்க. நல்லா யோசித்து உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஓட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நாளை சந்திக்கலாம். ஓகே, பாய்.